நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல வந்து ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, நர்வஸ் ப்ராப்ளம் இருக்கு, அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிருக்காங்க. அவர் என்ன மீன் பண்றான்னு தெரியல. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்றாரு. அது நரம்பு தளர்ச்சி இருக்குதா இல்ல வேற ஏதாவது தெரியவே இல்லை. ஆனால் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் SI9 அக்குபஞ்சர் பாயிண்டும் HJ5 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் தான் நீரோ சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு கொடுக்கக்கூடியது. இன்னும் ஸ்பெசிபிக்கா உங்க நீரோ ப்ராப்ளம் என்ன பிரச்சனை உங்களுக்கு அதில் நீரோ பிரச்சனை முகவாதம் இருக்கலாம், முகநரம்பு வாதம் இருக்கலாம், பேரப்ளேஜியா இருக்கலாம், ஹெமிப்ளேஜியா இருக்கலாம், இது மாதிரி நிறைய நோய் இருக்கு இல்லையா? உங்களுக்கு என்னென்னு நீங்க ஸ்பெசிஃபிக்காக சொன்னா தான் என்னால் அதை வந்து அனலைஸ் பண்ணி பண்ண முடியும். அப்போ எப்படி இருந்தாலும் நர்வ் ப்ராப்ளம் என்று சொன்னால் நீங்க HJ5 plus SI9 இந்த ரெண்டு புள்ளியை நீங்க தூண்டுவதனால் உங்களுக்கு அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்வு கிடைக்கும். இந்த புள்ளிகளுடைய இமேஜை வந்து நான் வைக்கிறேன். அதுல வந்து அக்குபஞ்சர் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அக்குபஞ்சர் படிக்கிறீங்க, இல்ல அக்குபஞ்சர் படிக்கலன்னு சொன்னால் நீங்க வந்துட்டு அக்குபஞ்சர் படிக்கலன்னா அதுல அக்குப்ரெஷர் பண்ணிக்கலாம். அக்குப்ரெஷர்னாக்க அந்த இடத்துல 27 முறை கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுத்துக்கணும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அது இல்லாமல் நம்ம இன்னொரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது அக்குபஞ்சர் இல்லாம பொதுப்படையா சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஒரு மோட்டிவேஷன் அதுக்காக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அது நேசம் ஹெல்த் கஃபே தமிழ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். அதுலயும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க நிறைய தகவல் இருக்கும், அதையும் பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.